வணக்கம் மக்களே. இந்த உலகத்துல கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒரே சத்தமாக சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லும் ஒரே தெய்வம் அவர்தான் சபரிமலை ஐயப்பன். இன்னைக்கு நாம கேட்க போறது ஒரு சாதாரண கதை இல்லைங்க. தர்மம், தைரியம், தியாகம் மூன்றும் கலந்த ஐயப்ப சுவாமியின் அற்புத வரலாறு தான் பார்க்க போறோம் மக்களே. ஒரு காலத்துல மகிஷி என்ற ஒரு அரக்கி இருந்தா. அவ தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தி இருந்தா. அவளுக்கு ஒரு வரம் இருந்துச்சு. என்னன்னா, எந்த ஒரு ஆணும் வந்து கடவுளும் என்னை கொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வரம் இருந்தது. அப்போ தேவர்கள் எல்லாம் சிவனிடமும் விஷ்ணுவிடமும் போயிட்டு அழுதாங்க. அப்போதான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாருங்க. சிவனும் மோகினியும் ஒன்றிணைந்த போது ஒரு தெய்வ குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் நம் தர்ம சாஸ்தா, அதாவது நம்முடைய ஐயப்பன் சாமி. கேரளாவுல பந்தளம் அரசன் ராஜசேகரன் நல்லாட்சி கொண்ட அரசனா இருந்தாரு. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா வாரிசே கிடையாது. ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட சென்ற போது அவருக்கு வந்து ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்டுச்சு. என்ன குழந்தை அழற சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள போய் பாக்குறாரு. அந்த குழந்தை வந்து புலிக்கு பயப்படாம அழுதுட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு குழந்தை. அந்த குழந்தைய பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அது யாருன்னா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐயப்பன் தான். அந்த குழந்தைய அரண்மனைக்கு கொண்டு வந்து தன் மகனாவே வளர்க்குறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜசேகரன். ஐயப்ப சுவாமி பாத்தீங்கன்னா தன்னுடைய இளைய வயதிலே பாத்தீங்கன்னா வேதம், சாஸ்திரம், யுத்தக்கலை எல்லாத்துலயும் ரொம்ப சிறந்தவரா இருந்தாரு. அரண்மனையில பாத்தீங்கன்னா ராணிக்கு பிறந்த மகன் பொறாமையால வந்து சிக்கலில் சிக்கிட்டான். அப்புறம் பாத்தீங்கன்னா ராணி வந்து நோய்வாய்ப்பட்டாள். அப்போது வைத்தியர் சொன்னார், புலியின் பால் தான் மருந்து, அவங்களுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து அந்த நோயிலிருந்து விடுபடலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவரும் புலிப்பால் கொண்டு வந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி காட்டுக்குள்ள போயிட்டு எல்லா புலிகளும் கட்டுப்படுத்தி புலிகளை சவாரி செஞ்சு புலிப்பாலோட வராரு. அப்போது அரசர் உணர்றாரு, இவன் சாதாரண குழந்தை கிடையாது, இவர் ஒரு தெய்வம் அப்படின்னு உணர்றாரு. அப்பதான் ஐயப்ப சுவாமி என்ன பண்றாரு, அவர் முன் தோன்றி, அப்பா நான் வந்து அரசன்கிட்ட சொல்றாரு, நான் சபரிமலையில தங்கி உலக மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அதனால எனக்கு ஒரு கோவில் கட்டுங்க, நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கதான் பதினெட்டு படிகளும் இருக்கு, விரதமும் அங்கதான், சாஸ்தா வழிபாடும் எல்லாமே அங்கதான் ஆரம்ப ஆரம்பமாச்சுங்க. மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயப்பனை தரிசிக்க நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து சுத்தமான மனம், சமத்துவம், அகம்பாவம் இல்லாமை, சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற ஒரே தத்துவம். அங்க வந்து பாத்தீங்கன்னா பணக்காரர், ஏழை, ஜாதி, மதம் இது எல்லாமே வந்து ஒண்ணுதாங்க, எதுவுமே கிடையாது. எல்லா மனிதர்களும் ஒன்று. அந்த மாதிரி தாங்க அங்க பாத்தீங்கன்னா.
மகர ஜோதி ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மகர சங்கராதி நாள்ல மகர ஜோதி தோன்றுதுங்க. நான் உங்களோட இருக்கேன் அப்படின்றதும் ஐயப்பன் பக்தர்களுக்கு தரும் ஒரு தெய்வ சாட்சி தான் அதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்கணும், இதை க கண் கூட பார்க்கணுன்றதுக்காக மாலையிட்டு ஐயப்பனுக்கான மக்கள் கூட்ட கூட்டமாக கோடான கோடி மக்கள் அவரை காண அந்த மகர ஜோதியை காண்றதுக்கு செல்றாங்கங்க. ஐயப்பன் வந்து நமக்கு கற்று தந்த வாழ்க்கை பாடம் என்னன்னு தெரியுங்களா? ஐயப்பன் சொல்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. அகங்காரம் வேணாம், ஒழுக்கம் வேண்டும், தர்மம் தான் கடவுள், எல்லோரும் சமம். அதனாலதான் சபரிமலையில ஜாதி இல்லை, பணம் இல்லை. மக்களே, ஐயப்பனை அடைய மலை ஏறணும்னு அவசியம் கிடையாதுங்க. மனசு சுத்தமா இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதுங்க. நம்ம வந்து மனதார வழிபடலாம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.